والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وعلى جميع المسلمين والمؤمنين أجمعين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ليله القدر خير من الف شهر صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم من كان منكم متحريها فليتحراها ليله سبع وعشرين அவர்களின் மீதும் பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக புனிதமான இந்த நள்ளிரவில் அல்லாஹுடைய இல்லத்தில் அவனுடைய நினைவோடு பெற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்லாஹின் என்றென்றும் நினைவாக உண்டாகதாக தாங்கி அல்லாபுஜா நமக்கெல்லாம் வழங்கி இருக்கிற பெரிய நல் வாய்ப்பு இந்த இரவு கைலத்து கதருடைய இரம் குரான் சொல்லுகிறது ஆயிரம் மாதங்களை சிறந்தது சேர்ந்தது பதிரை யாராவது அடைந்து கொண்டால் ஆயிரம் மாதங்களை விடவும் அவர் விவாதத்து செய்ததாக கருதப்படுகிறார் பல விடவை சொல்லியிருக்கிறோம் முந்தைய காலத்தை போல நமக்கு நீண்ட ஆயுள் இல்லை முந்தைய காலங்களைப் போல நமக்கு நல்ல ஆரோக்கியம் இல்லை முந்தைய காலங்களில் செய்த வழக்க வழிபாடுகளை போல இந்த ஓமத்தில் உள்ளவர்கள் செய்ய முடிவதில்லை நம்முடைய ஆயுள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில் எழுபதுக்கும் மேல் இருக்கிறார் எண்பது தொண்ணூறு நூறு வரைக்கும் கூட தொள்ளாயிரம் வரை செய்த நூபலி இஸ்லாமின் சமுதாயம் எட்நூறு எழுநூறு வருஷம் இபாதத்து செய்த ஆதி சமூக கூட்டத்தினர்கள் அவர்கள் வாழ்ந்த காலம் இந்த உம்மத்திற்கு அப்படி ஏதாவது தர வேண்டும் அல்லாத தந்த பெரிய அன்பளிப்பு ஒரு இரவு கொடுத்து அந்த இரவை ஆயிரம் மாதத்தை விட சிறந்தது என்கிறார் லைலத்துல் கதிர ஒருத்தர் அடைஞ்சிட்டார் எண்பத்தி நாலு வருஷம் அவர் இவாத செய்கிறார் ஆயிரம் மாசம் வருது ஆயிரம் மாசத்தை நீங்க கணக்கு போட்டா இந்த இரவு ஆயிரம் மாதத்தை விட சிறந்ததென்றால் லைலத்துல் கதிரை ஒருவர் அடைந்து கொண்டால் ஒரு லைலத்துல் கதிரில அவர் எண்பத்தி நாலு வருஷம் அமல் செய்ததாக போதும் யாராவது ஒருவர் வாழ்க்கையில வாழ்பவர் ஒரு ஐம்பது லைடத்துக்கு பதிலை அடைவார் என்று வைத்துக் கொள்வோம் ஒரு மேய்ச்சிக்கு அவர் பருவ வயதானதில இருந்து ஒரு நாற்பது லைடத்துக்கு பதில் அவருக்கு கிடைத்தது என்று சொன்னால் நூகலை இஸ்லாம் காலத்தினுடைய தொள்ளாயிரம் ஆயிரம் வருஷத்தை விடவும் நம்முடையது தாண்டிடும் இந்த உம்மத்திற்கு முந்தைய காலத்தின் நீண்ட ஆயுளை நீண்ட வணக்கத்தை நீண்ட வழிபாட்டை அல்லாஹ் தருவதற்கு முடிவெடுத்தவன் இவ்வளவு அபாரமான ஒரு இழவை தந்தான் நம் மனதில் கொள்ள வேண்டும் லைலத்துள் கதர் முந்தைய எந்த சமுதாயத்திற்கும் இல்லை எந்த சமுதாயத்திற்கும் இல்லை இந்த உம்மத்தை முகமதியா என்ற இந்த சமுதாயத்திற்கு மாத்திரம் வழங்குகிறான் அதிலே குரானை இறக்கி வைத்து அதிலே நோன்பை கடமையாக்கி எல்லா புனிதங்களையும் ஒன்று சேர்த்து ஒரு இரவிலே வைத்து நீ நின்று வணங்கு எண்பத்தி நாலு ஆண்டுகள் வணக்கம் செய்த நன்மை என்று சொல்லுகிறார் அப்படிப்பட்ட ஒரு நல் வாய்ப்பை நல்லா நமது ஆய்வில் முன்னரே வபாத்தாகாமல் இந்த ஆண்டும் அடைய செய்திருக்கிறான் என்பது ஆயிரம் ஆயிரம் முறை அலம் துல்லா என்று சொல்லுவதற்கு தகுதியானது சரி லைலத்துல் கதிர் என்பது இந்த இரவு தானா பல்வேறு மார்க்க அறிஞர்களும் ஏழாவது இரவு சொன்னதன் அடிப்படையில் இந்த உம்மத்து நீண்ட நெடுங்காலமாக இருபத்தி ஏழாவது இரவை லைலத்துல் கதிர் என்று நம்பி இந்த ஆவலை செய்தரும் செல்லவுக்கு எப்போதும் பக்கத்தில் இருக்கிற சகாமிகளின் ஒருவர் அவர்களுக்கு என்ற ஒரு பெயர் உண்டுகளின் தலைவர் பெருமானார் செல்ல செல்லும் அவர்களுக்கு இவர்களும் இவர்களுக்கு பெருமானாரும் ஓதி காட்டி காட்டியிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட பெருமைக்குரிய உபை உபு கல்லா சத்தியம் செய்கிறார்கள் லைலத்துல் கதிர் என்பது இருபத்தி ஏழாவது இரவு என்று நான் அல்லாஹவன் மீது சத்தியம் செய்கிறேன் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை ஹதீஸ் என்ன தெரியுமா மன்கானும் யார் உங்களில் லைலத்துல் கதிரை தேடுவீர்களோ பல்ய தஹர்ராஹா லைலத்த சதரி வைஷரி இருபத்தி ஏழாவது இரவில் அந்த லைலத்துல் கதிரை தேடிக்கொள்ளுங்கள் நபி மொழிகளை புரட்டுகிறோம் லைலத்துல் கத்ர் ரமலானி என்கிறது நபிமொழிகள் இன்னும் சில நபி மொழிகளை புரட்டுகிறோம் கடைசி பத்தில் என்கிறது நபிமொழிகள் இன்னும் சில ஹதீஸுகளை புரட்டுகிறோம் கடைசி பத்தின் என்று சொல்லுகிறது இன்னமும் சில ஹதீசுகளை புரட்டுகிறோம் அது இருபத்தி ஏழு என்று வந்திருக்கக்கூடிய ஹதீசுகளும் உண்டு அப்படி ஒரு லைலத்துல் கத்ர் கிடைக்கப் போது அல்லாஹ் சொல்லுகிறான் சகிவுல் புகாரில ஒரு பாடம் இந்த பாடத்துக்கு தலைப்பு என்ன தெரியுமா லைலத்துல் கதிரில் நின்று வணங்குதல் அப்படின்னு பாடம் அந்த பாடத்தில் புகாரி மாம் பதிவு செய்திருக்கக்கூடிய நன்றி மொழி மன்காபல் லைலத்துல் கதிரி ஈமானி சாபன் ஈமான் கொண்டு நன்மையை நாடி லைலத்துல் கதிர் இரவை ஒருவர் வணக்கத்திலே கணித்தான் ஒபிர நபு மாத்தகர் தனமின் நன்மை அவருக்கு முன்னால் உள்ள எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று நபி செல்லந்தா பாடை கவசல்லம் கூறிய ஹதிசை நாம் புகாரி ரஹிமகுந்தா நைலத்துல் கசூர் என்கிற பாடத்தில் பதிவு செய்கிறார்கள் அவை இதுவெல்லாம் நாம் இருக்கிற இரவின் பாக்கியத்தை தெரிவிப்பதற்காக ஐஷா அம்மா விகநாயகன் செல்லந்தா படை க செல்லும் இடத்தில் கேட்டார்கள் அல்லாஹுலின் தூதர் யாரு சொல்லலாம் இன் அடிந்து லைலத்தில் கதிரி சமாத ஆகும் லைலத்து கதிர் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் என்ன என்னதுவாக கேட்கட்டும் அப்படின்னு கேட்கறாங்க அயுஷா ரதி அல்லாஹ் அம்சல்லா சொல்றாங்க அவங்களுக்கு சொன்னதை தான் நாம எல்லாம் ஓதிட்டு இருக்கிறோம் கூலி அயுஷார் நீ சொல்லு அல்லாஹ் ப இன்னக்க அ குபுன்னு தோய்ப்புல மன்னி யாருந்தா நீ மன்னிப்பவன் மன்னிப்பதை விரும்புவன் எனவே எனக்கு மன்னித்துவிடும் இன்னக்கு ஆஃபு நீ மன்னிப்பவன் தொகிப்பு ஆஃபு நீ மன்னிப்பை விரும்புவவன் பழப்பு அண்ணி யாருந்தா என்னை மன்னித்து விடு என்று லைனத்துள் கதர் உனக்கு கிடைத்தால் ஆயிஷா நீ அதை கேட்டு வா என்று சொன்னார்கள் நாயகம் செல்லம் தான் அழகிய செல்லம் ஒரு மாதம் முழுக்க இந்த துவாவை அதனால் தான் தொடர்ந்து நம்முடைய பள்ளிவாசல்களில் இறை இல்லங்களில் வேறாகளில் நம்முடைய துவாக்களில் சகறுகளில் இது இந்த துவா ஓதப்படுகிறது இந்த இரவுல வேற என்ன செய்யணும் ஒன்றும் இல்லை முன்னாடி பேசி அவங்க சொன்ன மாதிரி தௌபா செய்யணும் அல்லா கூட்டத்தில் பாகம் பண்ணிவிடும் இந்த இரவுல மிகப்பெரிய வேறு வணக்கங்கள் என்பதை எல்லாம் தாண்டி தௌபாதான் எல்லாத்தையும் விட பெரிய வணக்கம் இல்ல நாங்க அந்த அளவுக்கு எல்லாம் பாவமே செய்யலன்னு யாரும் சொல்ல முடியாது என்ன சொல்லுதுன்னா எல்லாருமே நான் கொஞ்சம் கம்மியா பாவம் நான் கொஞ்சம் கூடுதலா உலகத்தில இருக்கிற எல்லா மொஹ்மீன்களுக்கும் உத்தரவு வாக்கியம் ஆர்டர் ஃபார்ம் குரான்ல வருகிறது தௌபா செய்தா அந்த தௌபாவிற்கு இறைவன் ஏற்படுத்திய கணம் தான் இதுவரலாம் குரான் ரஹிமகு அவங்கள்டே உங்களுக்கு பிடிச்ச ஆயத்து ஏதாவது இருந்தா சொல்லுங்க அற ஆயிரத்து செல்ற வசனங்கள் இருக்கேன் உங்களுக்கு பிடிச்ச ஆயத்து அவங்க சொன்னாங்க பிடிச்ச ஆயத்து நம்மளையெல்லாம் எல்லாம் எடுத்துக்கிற ஆயத்து ஒண்ணு இருக்கு அந்த ஆயத்து எனக்கு பிடிக்கும் தௌபாவில் உள்ள தாயத்து என்ன தெரியுமா தாயத்தை சொல்லுகிறார்கள் வாசரோ நக்கர சோபி தங்கள் பாவத்தை ஒத்துக்கொள்ளுகிற சில பேர் இருக்கிறார்கள் கலத்து அமலன் சாலிகன் வாபர செய்யா நல்ல காரியமும் பண்ணிருக்காங்க கூடவே அப்பப்ப தப்பும் பண்ணியிருக்காங்க அமலன் சாலிக நல்லதையும் செய்து இருக்கிறார்கள் வாசர செய்யா பாவத்தையும் செய்திருக்கிறார்கள் இவர்கள் பாவத்தை ஒப்புக்கொண்டு அல்லாஹுவிடத்தில் தௌபா செய்தால் அசல்லாஹு அய்யதுபாடையும் அல்லாஹ் நிச்சயம் மன்னிப்பான் இந்த ஆயத்தை சொல்லிட்டு சொல்றாங்க இந்த ஆயத்து தான் எனக்கு குரான்லயே ரொம்ப பிடிச்சது காரணம் நாமெல்லாம் இந்த லிஸ்ட்ல தான் இருக்கிறோம் அதாவது கொஞ்சம் நல்லதும் செய்ய வேண்டியது அப்பப்போ கொஞ்சம் கெட்டதும் செய்ய வேண்டியது முழுக்க நல்லதே செய்கிற நல்லடியார்கள் அவங்க இல்லை முழுக்க முழுக்க காலம் போரா கெட்டதை மட்டும் செய்யற அந்த லிஸ்ட்லையும் நம்ம இல்லை நம்ம எல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கிறதுனால நம்மளை குறிப்பிட்டு அல்ல சொல்லி மன்னிக்கிறேன்னு சொல்றானா இல்லையா இதை விட சந்தோஷம் தரக்கூடிய ஆயத்து வேற என்ன இருக்க முடியும் ஆக பாவம் மன்னிப்பிற்கு இறைவன் வழங்குகிற வாய்ப்புகளில் ஒரு நல்ல வாய்ப்பு ரமதானும் அதில் லைலத்திலும் பதில் அன்பிற்குரியவர்களே ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அளவுக்கு அநேகமா அவங்க எல்லாம் பாவம் பண்ண மாதிரி தெரியல இப்போது ரொம்ப பெருகி இருக்கிறது பாவங்கள் அதுக்கு ரெண்டு காரணம் ஒண்ணு காசு அதிகமாயிருக்கு இன்னொன்னு கருவி அதிகமாயிருக்கு பாவம் செய்யும் கருவிகள் இப்போது அதிகம் முன்னாடி உள்ளவங்களை எல்லாம் நீங்க உத்தமர்கள் சொல்றீங்க நம்மளையெல்லாம் மோசம்னு சொல்றீங்களே இந்த ஒரு மொபைல் பார்த்தாதான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த நல்லடியார்கிட்ட மொபைல் இல்லை அப்ப அதுக்கு முன்னாடி மௌத்தா போனவங்கள அது ஒண்ணு போதும் நம்மளை விட அவங்க நல்லவங்க இருக்கு இந்த ஒரு மொபைல் படுத்துகிற பாடு ஒரு ஆன்லைன் படுத்துற பாடு இன்னைக்கு சோசியல் மீடியா படுத்துகிற பாடு கருவிகள் வளர்ந்திருப்பதாலும் பாவங்களும் குற்ற செயல்களும் அதிகம் இன்னொன்று காசு பணமும் அதற்கு மதிப்பு இழந்து போய்விட்ட தன்மை ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்பது சர்வ சாதாரணம் ஒரு நேரத்தில் யாராவது ஊருக்கு ஒரு ஒரு ஒம்புரா போயிருக்கலாம் இப்போது போகாதவங்க பத்து இருபது பேர் தாங்கிற மாதிரி இருக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஒம்புராவுக்கு போகிறார்கள் பண மதிப்பு என்பது குறைந்து போய் காசினுடைய பெருக்கமும் கருவிகளின் பெருக்கமும் எக்கச்சக்கமான பாவங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார் கை எல்லாரும் தவறு செய்திருக்கிறோம் தவறு இல்லாத ஆடமுடைய மக்கள் இல்லை அப்ப அந்த தவறுகளை ஒத்துக்கொண்டு அல்லாத இடத்துல என்ன தெரியுமா அதாவது பொதுவா எங்க ஒரு தப்பு நடந்தாலும் தப்பு நடந்தாலும் திராலி சொல்லுவாங்க மூணு வகையில தான் இருக்குமா பதில் என்ன தெரியுமா நான் செய்யவே இல்லை இது ஒன்னாவது வகை நான் செஞ்சேன் ஆனா எதனால செஞ்சேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறது விளக்கத்தை இது ரெண்டாவது வகை மூணாவது வகை ஆமா பண்ணிட்டேன் தப்பு நடந்து வச்சு இனிமேல் பண்ண மாட்டேன் இந்த மூணாவது வகைக்கு பேர் தான் தவா மசாலி ரஹத்து சொல்லுகிறாங்க முதல் வகை என்ன நான் செய்யவே இல்லைன்னு உழப்புறது மறுக்கிறது அது அல்லாட்ட வேலையாகாது யார்கிட்டையாவது நம்ம வாத்தியார்கிட்ட நம்ம முதலாளிகிட்ட நம்ம ஃப்ரெண்டுகிட்ட நம்ம மனைவி கிட்ட நான் செய்யவே இல்லை சொல்லலாம் அதே மாதிரி செஞ்சுட்டு ஒரு விஷயத்துக்கு வியாக்கியானம் கொடுக்குறது நான் இதுக்காக செஞ்சேன் நான் அதுக்காக செஞ்சேன் இப்படி வேணும் செய்யல வேணான்ட்டு செய்யல மூணாவது வகைதான் நியாயமானது நேர்மையானது என்னன்னா ஆமா தப்பு நடந்துச்சு மனுஷங்க இனிமேல் பண்ண மாட்டேன் இந்த மூணாவது வகைக்கு பெயர் டோங்கா இப்போது அல்லாஹுமிடத்துல இது போன்ற நல்ல இரவுகளில் நாம் சொல்ல வேண்டியதும் இந்த மூணாவது வகைதான் யாருந்தா ஆமா நாங்க தப்பு பண்ணிட்டோம் நடந்தது நடந்துருச்சு இனிமேல் செய்ய மாட்டோம் யார்தான் எங்களை மன்னிச்சது என்று கேட்பதுதான் அல்லாஹவிடத்திலே பாவ மண்ணி ரொம்ப பாவ மன்னிப்பாக்கி இருக்கிறான் கையேந்தி அல்லாட்ட யார்தான் மன்னிச்சுக்கோ அப்படின்னு கொஞ்சம் வருத்தம் இனிமேலான திருத்தம் செஞ்சிட்டமேங்கிற கவலை இதோட அல்லாஹு விடத்திலே ஒப்படைத்து விட்டான் அதிலேயும் கண்களிலே தண்ணீரும் வந்து விட்டான் அல்லாஹு விடத்தில் இறைஞ்சி கெஞ்சி விட்டான் அல்லாஹ் மன்னித்து விடுகிறார் உலகத்துல இங்கெல்லாம் கேள்விப்பட்டு மன்னிப்பு என்பது பல்வேறு வகை நிறைய இடங்களை பார்க்குறோம் குறிப்பிட்ட ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்துட்டா பாவம் போயிருங்கிறார் எங்கேயாவது ஒரு ஆற்றுல புனித நீராடல் அப்படின்னு பேர் போய் நேராக குளிச்சுட்டா பாவம் போறா போயிரு அல்லது ஏதாவது ஒரு உண்டியல்ல கொண்டு போய் ஒரு அமௌண்ட்டை போட்டு வந்தால் பாவங்கள் விடும் அல்லது ஏதாவது ஒரு மத குருவிட்ட போய் உட்காந்து அவரிடத்துல மண்டி போட்டு செஞ்ச பாவத்தை சொல்லி அவர்கிட்ட நான் இப்படி ஒரு பாவம் பண்ணிட்டேன் அவரு வாயிலிருந்து உன்னை கடவுள் பண்ணிக்கட்டும் அப்படின்னு அவரு சொன்னால் மன்னிப்பு உலகத்தில் எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ பாவம் மன்னிப்பு இருக்கு இங்க நம்ம யார்கிட்டையும் பாவத்தை சொல்ல வேண்டாம் உலகத்தில் இருக்கிற ஒரு ஆளிடமும் சொல்ல வேண்டாம் ஒரு இடத்திலும் சொல்ல வேண்டாம் ரப்பிட்ட மட்டும் சொன்னால் போதும் என்னை என்னைத்தவள் கையே வேண்டும் கண்பு கரைய வேண்டும் கண்கள் கண்ணீர் வடிக்க வேண்டும் உதடுகள் கெஞ்ச வேண்டும் அவ்வளவுதான் அல்லாஹாவை இவ்வளவு லேசாக இந்த மார்க்கத்தினுடைய அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் எதுவரை தௌவா ஒப்புக்கொள்ளப்படும் ரெண்டு நிலைமை ஒன்று வேதனைய கண்ண பார்த்துட்டா தௌவாவை ஏத்துக்க முடியாது வேதனை வர்ற வரையும் ஓகே அவனை பார்க்கறமல்ல வேதனை வந்த பிறகு ஆரம்பிச்சான் ஒத்துக்கொள்ளப்படாது வேதனை வருகிற வரைக்கும் ஒருவர் தௌவா செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் ரெண்டாவது மாதம் வருது சக்கராத்துக்கு தொண்டை குடிக்கு ரூகு வந்ததற்கு பிறகு மன்னிப்பு கேட்கப்படாது ஸ்டார்ட் எடுக்கிறா அதுக்கப்புறம் நிறுத்திடுவாங்க அதுக்கப்புறம் மன்னிப்பு இல்லை அதற்கு பிறகு யாரெல்லாம் என்று கதற முடியாது இருக்கிற போதே மன்னிப்பு கேட்க வேண்டும் அந்த மன்னிப்பிற்கு இறைவன் சில நேரங்களை சில இடங்களை மிகப்பெரிய அளவில் வைத்திருக்கிறான் சில இடம் இருக்கிறது கண்டிப்பா மன்னிச்சிருவான் காகத்துலாவிலே நின்று கேட்கிறோம் துவா கொள்ளப்படக்கூடிய இடத்துல நின்று கேட்கிறோம் நிச்சயமாக பாவங்கள் மன்னிக்கப்படும் அது போலத்தான் இடங்களைப் போல சில காலங்களையும் அல்ல வைத்திருக்கிறார் அந்த காலங்கள்ல ஆக சிறந்தது ரமலான் அந்த ரமலானில் ஆக சிறந்தது லைவத்திற்கு பதிலிகளாகும் மிக முக்கியமாக இந்த உலகத்தில் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ரப்ப நம்முடைய தௌவாவை ஏற்றுக்கொள்ளுவதற்கு உகந்த ஒரு சூழலில் ஒரு இரவில் ஒரு மாதத்தில் சங்கை பொருந்திய இடத்தில் நாமெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம் துகாவுடைய விஷயத்துல பெரிய ஆன்மீகம் என்னன்னா கையேந்த வச்சுட்டாவே ஏத்துக்குவாங்க யாருக்காவது ஏத்துக்கணும்னு முடிவு பண்ணாதான் கையேந்தவே வைக்கலாம் நிறைய பேர் கையே இந்த இரவில கூட ரொம்ப கண்டுகொள்ளாமல் நினைவே இல்லாமல் ஒரு முஸ்லீம் பெயர் பேர் இருக்கிறார்களே இன்னைக்கு ஒரு விசேஷ நாள் இன்னைக்கு வரணும் அல்லாட்ட பேசணும் அல்லாட்ட துவா செய்யணும் தொழுகணும் யாரெல்லாம் என்னை மன்னிச்சு போன்னு கையை தூக்க வைக்கிறானா இல்லையா நமக்கு கபூல் செய்ய வேண்டும் என்று அவன் முடிவெடுத்து விட்டதால் தான் அவன் இந்த மாதிரி கேட்பதற்குள்ள வாய்ப்பையே அல்ல ஏந்து விட்டால் ஏந்திய கையை ஒருபோதும் அனுப்புவதில்லை ஏந்திய கையை ஒருபோதும் அனுப்புவதில்லை நாங்கள் கொடுக்காம இருப்போம் அல்லது திட்டி அனுப்புவோம் அல்லது நல்ல வார்த்தை பேசி அனுப்புவோம் அல்லது மோசமான வார்த்தையும் பேசுவோம் அல்லது நடிப்போம் இருந்திருந்தா கொடுத்துருப்பேன் நிறைய தான் வச்சிருப்பார் இருந்திருந்தா கொடுத்துருப்பேன் எனக்கு இப்படி ஒரு தேவை இல்லைன்னா நான் உனக்கு கொடுத்துருவேன் எனக்கு அடுத்து ஒரு தேவை இருக்கிறதுனால உன்னால போய் எனக்கு கொடுக்க முடியல என்னென்னமோ பேசுகிறோம் அல்லவா ஏற்றிய கல்விக்கு இந்த போலி காரணங்கள் எதுவும் ரெண்டு பகுவல்லா இருந்து ஐதியகம் கரத்தை உடையவர்களை அல்லாஹ் ஒருபோதும் அந்த கரம் காலியானதாய் ஏற்கப்படாததாய் நிராகரிக்கப்பட்டதாய் அல்லாஹ் ஒருபோதும் திருப்பி அனுப்ப மாட்டான் என்கிறார்கள் பெரிய ஆறுதல் என்னன்னா நாம செய்கிற இவ்வளவு குற்ற செயல்களுக்கும் ரெண்டு வேளை செஞ்சிருக்கான் ஒன்னு தண்டனையே தண்ணி போட்டிருக்கான் வா மறுமையில பாத்துக்கிறேன் இன்னொன்னு சௌபாவின் வாசலை சிறந்து விட்டுருக்கிறான் அரிசியில் அரிசியில் எழுதியிருக்கிற வாசகம் என்ன தெரியுமா அல்லாஹ்னுடைய அரிசியில் இன்ன ரக்மதி செபப்ப துல்லாதபி நமக்கெல்லாம் மன ஆறுதல் தருகிற வார்த்தை அதுதான் என்ன தெரியுமா என் கிருபை என் கோபத்தை மிகைத்து விட்டது என்னுடைய கிருவை என்னுடைய கருணை என் கோபத்தை மிகைத்து விட்டது நல்ல வேலை அவன் கோபம் கிருமையை விட நிகழ்த்திருந்தால் நம்மை போன்ற பாவங்களை மாறி மாறி செய்யக்கூடிய மக்கள் நிம்மதியாக இருக்க முடியாது அல்லாஹனுடைய ரஹ்மத் அவனுடைய கோபத்தை நிகழ்த்து விட்டது என்பதுதான் அரிசில எழுதப்பட்டிருக்கிற வாசி எல்லா பாவத்தையும் கண்டிப்பா தயக்கம் எல்லாம் தேவையில்லை சில பேர் வந்து நினைப்பாங்க அவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிருக்கிறவன் ஆனா இங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும் இந்த அடுத்தவனுக்கு ஏதாவது நம்ம பண்ணியிருக்கோம்ல அதெல்லாம் ரிட்டர்ன் கொடுத்தா தான் பண்ணிப்பாகும் அதுக்கு இங்க வந்து மன்னிப்பு கேட்கக்கூடாது அங்க யாருக்காவது ஒரு பத்து லட்சம் ரூபாயை ரிஸ்மில்லான் என்னமோ பண்ணி போட்டு அப்புறம் இங்க வந்து யாரெல்லாம் இவ்வளவு ரூபாயை வந்து அவருந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அதெல்லாம் மன்னிக்க மாட்டான் ரத்து மகாதி ஈலா அஹில நம்மனால் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு அதை திரும்ப ஒப்படைக்கணும் அவங்க உயிரோடு இல்லைன்னா அவங்க வாரிசுகளாவது ஒப்படைக்கிறோம் அவங்க வாரிசுகளாவது கையில கொடுத்தாத்தான் ரொம்ப தப்பிக்க முடியும் மற்றபடி அது அல்லாமல் நாம் செய்கிற அல்லாக தொடர்புடைய ஏராளமான பாவம் எந்த பாவமாக இருந்தாலும் ரம்மிடத்திலே அவரிடத்திலே தானே சொல்லுகிறோம் எந்த படைப்பிடத்திலும் சொல்லவில்லை படைப்பாளரிடத்திலே சொல்லுகிறோம் கூச்சம் இல்லாமல் ரம்மிடத்தில் கண்ணியோடு இறைஞ்சலாம் அல்லாஹ் மன்னிப்பான் அனுபவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு ஆள் வயசானவர் வந்தாரு தடி ஊண்டிட்டு வந்தாரு கூணு விழுந்து வந்தாரு ரொம்ப வயசாச்சு அனுசதி எல்லாரும் சொல்லுவதை பார்த்தால் ஒரு நூத்தி இருபது வயதுக்கு தான் இருக்கணும் ஏன்னா புருவம் வளர்ந்து புருவம் தொங்கி கண்ணை மறைக்கிறது புருவம் முகத்துல புருவம் எல்லாம் தொங்கி போய் கண்ணை மறைக்கிற அளவுக்கு உருவம் கண்ண மேடுகள் எல்லாம் குழிகள் ரொம்ப முடியாம குச்சி ஊண்டிக் கொண்டு அவர் நின்று கொண்டு வருகிறார் என்பதை விட அவர் கோயிலே வருகிறார் கூண் விழுந்து வருகிறார் செல்லும் அவர்கள் அமர்ந்து இருக்கிற சபைக்கு வந்து விட்டார் சொன்னார் அமல் துணும் எல்லா பாவத்தையும் பண்ணிருக்க அவரு டீட்டெயிலாம் சொல்லல நீங்க வந்து இதை செய்யலன்னு என்கிட்ட இருந்து எந்த பாவத்தையும் எடுக்க முடியாது எல்லா பாவமும் செய்திருக்கிறேன் அனுசரதி எல்லார்கள் சொல்லுகிறார்கள் அவர் எவ்வளவு பாவம் பண்ண ஆளுன்னா அவருடைய பாவத்தை ஊருக்கு பிரிச்சு பக்கு போட்டு கொடுத்துட்டா எல்லா பயிரும் பாவியாயிருவான் ஊர்ல அந்த அளவுக்கு பாவங்கள் உள்ளவர் எனக்கு மன்னிப்பு உண்டான்னு கேட்டுட்டு ரசூல்லாட்ட நிற்கிறார் அமைதியாக இருந்தார் சிறிது நேரத்தில் வகி வந்தது பகில என்ன வாசகம் வந்தது தெரியுமா لو اتيت بقراب الارض ذنوبا ثم لا تشرك بالله شيئا اتيتني فاغفر له ولا ابالي இதுதான் அந்த வாசகம் நீ பூமி அளவுக்கு பாபத்தை செய்து விட்டாலும் பூமி அளவுக்கு பாபத்தை செய்து விட்டாலும் இணை வைக்கவில்லை என்கிற ஒரு தகுதியோடு நீ என்னிடத்தில் வந்து யாரா மன்னித்து விடு என்று கேட்டால் நான் மன்னிப்பேன் லட்சியம் செய்ய மாட்டேன் அதாவது இத நான் ஒண்ணும் கண்டுக்க போறதில்லை இது ஒரு பெரிய விஷயம் அல்ல மன்னிப்பேன் இணை வைக்காமல் அவ்வளவு பாவங்களை செய்து விட்டாலும் பிரபுலானவன் மன்னிக்க காத்திருக்கிறேன் என்பதை இந்த தன்னாடுகிற முதியவர் வழியாக அல்ல அவர் சொல்லி தருகிறார் அன்பிற்குரியவர்களே பாவம் ஒத்து கொள்ளப்பட வேண்டும் பாவத்திற்கு வெட்கப்பட வேண்டும் யாரெல்லாம் இனிமேல் செய்ய மாட்டேன் என்று சொல்ல வேண்டும் அவ்வளவுதான் அலிகலாம் நாங்கள் தவறு செய்துவிட்டோம் என்பதை உணர்ந்தவர்கள் பூமிக்கு வந்ததற்கு பின்னால் ரொம்ப நாளா கையென்று வாங்கலை ஒளிய பானத்தை பார்க்க மாட்டாங்க வெட்கப்பட்டு உலகத்திலே இருக்கிற வெட்கத்திலேயே பெரிய வெட்கம் என்ன தெரியுமா பாவத்திற்காக வருகிற வெட்கம் பாவம் செய்துவிட்டேன் என்று வருகிற வெட்கம் ரொம்ப நாள் வரையும் அல்லாஹு தௌவாவை ஏற்கிற வரை இப்படி தூக்கி அவர்கள் வானத்தை பார்த்ததில்லை என்கிறார்கள் எழுதுகிறார்கள் அதற்கு ஆதும் அலி இஸ்லாம் கடைசியில ரொம்ப கேட்டதுவா நமக்கு எல்லாம் தெரியும் ஒன்னு தெரியுமா இது ஆதும் அலி இஸ்லாம் கண்டுபிடிச்ச துவா இல்ல ஆதம் கேட்கல உரமுள்ள எப்படி வருது வாட்டைன்னா ஃபத்தை ரப்பா ஆதம் உங்கள் ரத்திகி கனிமாட்டி ஆதம் தன் ரப்பிடத்திலிருந்து சில வாசகத்தை பெற்றார் அதை கேட்டார் நல்லா மன்னித்து விட்டார் அப்போ ரப்பனா வளம்னா அன்புசனா ஆதம் உன் கண்டுபிடிப்பாட்டல ரப்பு சொல்லி போடுறது நீ மன்னிப்பு தானே வேணும் என்கிட்ட தானே கேட்குற நான் சொன்ன மாதிரி கேட்குறேன் எப்படி கேட்குறோம் ரப்பனா வளரும் நான் அன்புசனா எனக்கு நானே நீங்கு செய்து விட்டேன் தனி மன்னிக்கலாம் நீ நீ கிருப செய்யலாம் என கூ நினை நாங்கள் நஷ்டவாதிகளாகி விடுவோம் யாருந்தா சொல்லு இப்படி சொல்லு அதம் ரப்பு செய்ல்லி கொடுத்ததை ரப்பிட சொல்லுகிறார்கள் ரப்பனா அதனாலதான் தான் உலகத்தில் பாவ மன்னிப்புக்கு இருக்கக்கூடிய துவாக்களில் ஆக சிறந்த பாவத்திற்கு மன்னிப்பு பெறுவதற்கு அல்லாவே சொல்லிக் கொடுத்த ரபனா பலம் தான் அன்பு சரம் இல்லம் தம்பர்லா ஒருத்தர் நாம் என்ன வார்த்தைகளை ஜோடிச்சு சொன்னாலும் அதெல்லாம் மனித குலத்தின் வார்த்தைகள் இது ரப்பே சொல்லி கொடுத்தது ஒன்னாவது ஜிசோலியே இந்த வார்த்தை வருது ஆதம் ரப்பிடமிருந்து சில களிமாவை வாங்கினார் சில வார்த்தைகளை வாங்கினார் அந்த வார்த்தையை வாங்கி துவா கேட்டார் அந்த துவா கபூல் ஆகிவிட்டது என்று அல்லாஹு கற்றுக் கொடுத்த துவாவைத்தான் நபிமார்கள் செய்தார்கள் குரானின் வழி நெடுகிலும் அபிமார்கள் பாக மன்னிப்பு கேட்டது இருக்கிறது நீண்ட நெடிய நேரம் பயம் செய்யும் இரவு அல்ல இது மாறி மாறி வேண்டும் துவாவுக்கு முன்னால் எந்த துவாவுக்கு முன்னால் அல்லாகவை புகழ்ந்து அல்லாகுவை திக்கரு செய்து அல்லாகுவனுடைய மிக உயர்ந்த திருநாமங்களை நம்முடைய வாயாலை சொல்லி அல்லாகுமிடத்தில் அதற்கு பிறகு நம்முடைய துவாக்களை கேட்க வேண்டும் சிறிது நேரம் திக்கரு செய்வோம் தொடர்ந்து துவா செய்வோம் மனமுருகி அல்லாஹோரத்தில கேட்கிற போது ஏறத்தாழ நம்முடைய சிறுபிராயத்திலே இருந்து இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா பாவங்களும் அவரவர்கள் அவரவர்களுடைய பாவங்களை நன்கறிந்தவர்கள் அல்லாஹுடத்தில ஒப்படைத்து பாவம் மன்னிப்பு கேட்போம் இந்த புனித இரவில் ரபுள் ஆழவேன் எந்த கையையும் திருப்பி அனுப்ப மாட்டான் அல்லாஹ் நம்முடைய செவ்வாக்கள் அனைத்தையும் ஏற்பானாக இல்லாத ஆடவேன்